அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் வட்டாரத்தில் இருக்கக்கூடிய மீன் சுருட்டி என்ற பகுதியில் ஒரு 40-50 ஆண்டுகளாக குடியிருந்து வருகிற விளிம்பு நிலை மக்கள், அதாவது அரசாங்கமும் வருவாய்த்துறையும் நெடுஞ்சாலைத்துறையும் இணைந்து பாதை புறம்போக்கு, இது நெடுஞ்சாலைத்துறைக்கு வருவாய்த்துறைக்கு சொந்தமானது என்கிற அடிப்படையில் அத்துமீறி காவல்துறை பாதுகாப்போடு வீடுகளை இடிக்கிற அத்தகைய அந்த அத்துமீறலை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தமிழ்நாடு விவசாயிகள் சங்கத்தின் சார்பில் நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். அவ்வாறு அவர்கள் இடிப்பதற்கு இன்றைக்கு இங்கே முன்வந்தபோது மார்க்சிஸ்ட் கட்சியும் பாதிக்கப்பட்ட அந்த பயனாளிகளும் களத்திலே நின்று தடுத்து நிறுத்தினார்கள். ஒரு பக்கம் அரசு புறம்போக்கு, பாதை புறம்போக்கு என்று சொல்லி வீடுகளை இடிக்கிற அந்த நடவடிக்கை அரியலூர் மாவட்டத்தில் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் நீர்நிலை புறம்போக்கு என்று சொல்லி ஏராளமான பகுதிகளில் ஆர்சி பில்டிங் உள்பட 40-50 ஆண்டுகள் பார்த்து பார்த்து கட்டிய அந்த வீடுகளை எல்லாம் அத்துமீறி இடிக்கிற அந்த நடவடிக்கை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் இத்தகைய இந்த நடவடிக்கைகளை நாங்கள் மிக கடுமையாக கண்டிக்க விரும்புகிறோம். இன்னும் அப்படிப்பட்ட நடவடிக்கை தொடர்கிற போது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தமிழ்நாடு விவசாயிகள் சங்கத்தின் சார்பாக மாவட்டம் தழுவிய அளவில் நாங்கள் மிகப்பெரிய மாவட்டத்தையே ஸ்தம்பிக்க வைக்கிற அத்தகைய ஒரு போராட்டத்தை நடத்த நேரிடும் என்பதை இப்போது நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். எங்களுடைய கோரிக்கைகளாக நாங்கள் முன்வைக்க விரும்புவது, அவ்வாறு அரசு புறம்போக்கோ நீர்நிலை புறம்போக்கோ என்று சொல்லி அவர்கள் இடிக்க வருகிற போது அவர்களுக்கான மாற்று இடம் உள்பட அரசு சலுகையில் வீடு கட்டித்தருவது உள்பட அவர்கள் ஆலோசித்தால் அது குறித்து பரிசீலிக்க முடியும் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் ஒன்றியம் மீன்சுருட்டி அண்ணா நகரில் சுமார் 55 ஆண்டுகளுக்கு மேலாக ஏழை எளிய மக்கள் ஒரு 25 குடும்பங்கள் நீண்ட காலமாக வசித்து வருகிறார்கள். இந்த எளிய எளிய மக்களுடைய குடிசைகளை கோர்ட்டு தீர்ப்பு என்று நெடுஞ்சாலைத்துறையும் வருவாய்த்துறையும் இன்றைக்கு காவல்துறை மூலமாக புல்டோசர் வைத்து இடிப்பதை மார்க்சிய கம்யூனிஸ்ட் சார்பாக நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். ஏனென்று சொன்னால், நாடே தீபாவளி பண்டிகையில் எல்லா மக்களும் மூழ்கி இருக்கக்கூடிய இந்த சூழலில் எளிய மக்களுடைய குடிசைகளை, வீடுகளை, கேவலம் ஒரே ஒரு ஏழை மக்களுடைய குடிசையை, ஒரு ஏழை தாயின் குடிசையை இன்றைக்கு ஆட்சி நிர்வாகம், அரசாங்கம், போலீஸ், காவல்துறை, தாசில்தார் முதல் கொண்டு ஒரு வீட்டை இடிப்பதற்கு இன்றைக்கு வருகை தந்திருப்பதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். நிச்சயமாக இந்த மாவட்ட நிர்வாகம், வருவாய்த்துறை நிர்வாகம் எளிய மக்களுடைய கோரிக்கைகளுக்காக எந்த விதமான பேச்சுவார்த்தை கூட நடத்தாமல் இன்றைக்கு தான் தோன்றித்தனமாக அரசாங்கம் தன்னுடைய அதிகாரத்தை வைத்துக்கொண்டு எளிய மக்களுடைய வீடுகளை புல்டோசரமாக இடிப்பதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். தமிழக அரசு, திமுக அரசு இந்த பண்டிகை காலத்தில் இப்படிப்பட்ட வன்முறையை நிகழ்த்துவதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். ஆகவே தமிழக அரசு உடனடியாக தலையீடு செய்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உடனடியாக வீட்டுமனை பட்டாவும் வீட்டையும் வழங்குவதற்கான நடவடிக்கை எடுக்கும் வரை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி நாங்கள் விடமாட்டோம், விடமாட்டோம் என்பதை இந்த போராட்டத்தின் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
புல்டோசர் வைப்பு.
மிரட்டாதே, மிரட்டாதே.
மிரட்டாதே, மிரட்டாதே.
திமுக அரசு, திமுக அரசு.
திமுக அரசு.
50 ஆண்டாக குடியிருக்கும்.
50 ஆண்டாக குடியிருக்கும்.
ஏழை மக்கள் வீடுகளை.
ஏழை மக்கள் வீடுகளை.
இடிப்பது நியாயம்தானா?
இடிப்பது நியாயம்.
தமிழக அரசு.
தமிழக அரசு, தமிழக அரசு.
பட்டா வழங்கு, பட்டா வழங்கு.
பட்டா வழங்கு, பட்டா வழங்கு.
குடியிறக்கு வாழியவே.
மார்க்சிஸ்ட் கட்சி வாழியவே.
கம்யூனிஸ்ட் கட்சி வாழியவே.